Hi Tamizhans, welcome back. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சமீப காலத்தில் பிஎஸ்என்எலுக்கு ஏற்பட்ட அசுர வளர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் தமிழன்ஸ் தமிழ், நான் அகிலன், அகிலப்பிரியன். எனக்கு இந்த ஜோதிடத்தை பற்றியெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் அதில் ஒரு ஃபேமஸான வார்த்தை இருக்குது. இந்த 9ல் குரு இருந்தால் அவன் உச்சத்துக்கு போயிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போனா பிஎஸ்என்எலுக்கு 9ல் குரு இருப்பாரோ? நாம் நினச்சே பார்க்காத விஷயங்கள்லாம் இப்போ லைவாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. 20 நாளையில் 80,000 பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறியிருக்காங்க. போன மாதம் இந்த தேதிக்கு பிஎஸ்என்எல்லை பற்றி நினச்சி கூட பார்க்காத நபர்கள் இந்த மாதம் பிஎஸ்என்எல்லோட கஸ்டமராக இருக்காங்க. இந்த ட்ராய் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த மொபைல் போர்ட்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கடந்த 2011வது வருஷத்தில் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நம்மளோட மொபைல் நம்பரை மாற்றாமல் வேறு ஒரு நெட்வொர்க்குக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருந்தாங்க. இதுவரையும் அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி 100 கோடி பேர், ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் இல்லை, 100 கோடி பேர் வேறு ஒரு நெட்வொர்க்குக்கு சேஞ்ச் ஆகியிருக்காங்களாம். கடந்த மாதத்தில் மட்டும் 1,10,00,000க்கு மேலே வாடிக்கையாளர்கள் தங்களோட நெட்வொர்க்கை மாற்றுறதுக்கு ரிக்வெஸ்ட் கொடுத்து அதுவும் மாற்றப்பட்டுள்ளதாம். அப்போனா இந்த 1 கோடி பேரும் எந்த நெட்வொர்க்குக்கு மாறியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரிலையன்ஸ் ஜியோவுக்கு மாறியிருப்பாங்களா? இல்லை பாரதி ஏர்டெலுக்கு மாறியிருப்பாங்களா? இல்லை வோடோஃபோன் ஐடியாவுக்கு மாறியிருப்பாங்களா? இல்லைனா பிஎஸ்என்எல் நெட்வொர்க்குக்கு மாறியிருப்பாங்களா? எனக்கு சரியாக தெரியலை. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒன்றே ஒன்றை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நம்ம தலைங்க 3 பேரும் 27% தங்களோட ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தியிருக்காங்க. சரி, நம்ம மெயின் மேட்ருக்கு வருவோம். முக்கால்வாசி தண்ணிக்குள்ளே மூழ்கிக்கிட்டு இருந்த நம்ம பிஎஸ்என்எல்ல நம்ம 3 தலைங்களும் ஒன்றா கை கோர்த்து மேலே இழுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே நம்ம 3 தலைகளையும் பாராட்டியே ஆகணும். ஏன்னா நம்மளோட சக போட்டியாளர் தண்ணிக்குள்ளே மூழ்கிடக்கூடாதுன்னு 3 பேரும் ஒட்டுக்க கை சேர்த்து ஒன்றா தூக்கி விட்டுருக்காங்கல்ல, அப்போனா அவங்கள பாராட்டி தானே ஆகணும். இது வஞ்ச புகழ்ச்சி அணி மாதிரி தெரியுதே அப்படின்னு நீங்கள் தப்பாக நினச்சிடக்கூடாது.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
இருக்கிறதே 4 விரல், அதில் ஒரு விரல் தண்ணிக்குள்ளே மூழ்கிருச்சுன்னா மிச்சம் 3 விரலை பார்க்குறதுக்கு நல்லாவா இருக்கும்? அப்புறம் 3 விரலோட பார்க்குறதுக்கு ஏலியன்ஸ் மாதிரிலாம் தெரியும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சரி, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். நம்ம அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம மெயின் மேட்ருக்கு வருவோம். சரி, இந்த பிஎஸ்என்எலுக்கு மாறுறதுக்கு என்ன அவசியம் வந்துச்சு அப்படின்னா, நாம் நம்பிக்கிட்டு இருந்த 3 நெட்வொர்க்கும் தங்களோட ரீசார்ஜ் திட்டத்தை உயர்த்திக்கிட்டு இருக்கும் போத இந்த பிஎஸ்என்எல் மட்டும் திடீர்னு ரீசார்ஜ் அமௌண்ட்டை குறைச்சிட்டாங்க. லாப நோக்கத்தில் தனியார் நிறுவனங்கள்லாம் தங்களோட கட்டணத்தை உயர்த்தும் போத ஆல்ரெடி நஷ்டத்தில் போயிட்டுருக்க பிஎஸ்என்எல் தங்களோட மக்களுக்காண்டி மேலும் நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு தங்களோட ரீசார்ஜ் திட்டத்தோட கட்டணத்தை கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ தெரியுதுங்களா பொதுத்துறை நிறுவனத்தோட பங்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னு? இந்த விஷயத்தினால கடந்த 20 நாளில் மட்டும் 80,000 பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறியிருக்காங்க. இந்த லோ கிளாஸும் மிடில் கிளாஸ் மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க இந்த விலை உயர்வுனால என்னடா பண்ணுறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கும் போத நாங்கள் உங்களுக்கு கை கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கை கொடுங்க அப்படிங்கிற கான்செப்டில் பொதுத்துறை நிறுவனமான பிஎஸ்என்எல் பொதுமக்களுக்கு கை கொடுத்துருக்காங்க. இதனால தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே மக்கள் அலை அலையாக பிஎஸ்என்எலுக்கு படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி பொதுமக்கள் வந்துட்டு பிஎஸ்என்எல் பக்கம் திரும்பினதுனால பிஎஸ்என்எல் நிறுவனத்துக்கும் ஒரு புத்துயிரே கிடச்சிருக்கு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
எங்கே தனியார் நிறுவனத்து சைடு பிஎஸ்என்எல் போயிடுமோ அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும் போத இப்படி மக்கள் பிஎஸ்என்எல் பக்கம் திரும்பினதுனால பிஎஸ்என்எலுக்கு ஒரு புது வாழ்க்கையே உருவாகிருக்கு. இந்த பிஎஸ்என்எல் சரியில்லைப்பா அப்படின்னு இந்த பிஎஸ்என்எல்ல இருந்து மற்ற நெட்வொர்க்குக்கு மாறுறவங்களோட சதவிகிதம் 6.29% இருந்தது. இப்போ அது 0.4% குறைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் யாருமே பிஎஸ்என்எல்லேருந்து அதர் நெட்வொர்க்குக்கு மாறலை, அதர் நெட்வொர்க்கில் இருந்து தான் பிஎஸ்என்எலுக்கு மாறுறாங்க. கடந்த 20 நாளையில் சென்னையில் மட்டும் 40,000 பேர் பிஎஸ்என்எலுக்கு மாறியிருக்காங்க. சென்னையில் மட்டும் இந்த நிலைமை இல்லைங்க, திருச்சி, மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த மாவட்டத்துலேயும் இதே நிலைமை தான். நம்ம திருச்சியில் மட்டும் 16,000 பேர் புதிய பிஎஸ்என்எல் சிம் கார்டு வாங்கியிருக்காங்க. மதுரையில் 10,000க்கு மேற்பட்டவர்கள் பிஎஸ்என்எல் சிம்முக்கு மாறியிருக்காங்க. இப்படி அலை அலையாக பொதுமக்கள் பிஎஸ்என்எலுக்கு மாறுறதுனால பிஎஸ்என்எல்லும் தங்களோட நெட்வொர்க்கை இம்ப்ரூவ்மெண்ட் செய்கிறதுக்கு பல முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. புதுசாக 1 லட்சம் டவருக்கு மேலே அமைக்கிறதுக்கும் 4G network எல்லா பகுதியிலையும் கிடைக்கிறதுக்காண்டி அனைத்து வேலைகளையும் மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காண்டி மேக்கிங் இந்தியா திட்டத்தோட மூலமாக உள்நாட்டிலேயே டாட்டாவோட கைகோர்த்து 4G tower அமைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷத்தோட ஆரம்பத்திலேயே 5Gக்கான வேலையையும் தொடங்கிட்டாங்க. அடுத்த வருஷத்தோட இறுதிக்குள்ளே இந்தியா முழுவதும் 5G network BSNL மூலமாக கிடைக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டு இப்போ பிஎஸ்என்எல்லோட வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாகவே இருக்காங்க.
டாட்டா நிறுவனம் வந்துட்டு பிஎஸ்என்எல்லோட கை கோர்த்ததே நம்ம பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம். பிஎஸ்என்எல் வந்துட்டு தேறிடும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இன்னொரு டாக்கும் போயிட்டுருக்கு. பிஎஸ்என்எல்லோட எலான் மஸ்கோட ஸ்டார்லிங்க் சேட்டலைட்டும் ஒன்றா சேர்றதுக்கு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கிறதா ஒரு ரூமரும் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ரூமர் மட்டும் உண்மையாயிடுச்சுன்னா பிஎஸ்என்எல், டாட்டா, எலான் மஸ்க் இந்த மூணு தலையும் ஒன்றா சேர்ந்தா அடுத்த தலைமுறைக்கு நெட்வொர்க்னா பிஎஸ்என்எல் மட்டும்தான் அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு போயிடும். இப்போ அவங்க இஷ்டத்துக்கு காசை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நெட்வொர்க் எல்லாம் இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்தா இப்போ விலையை ஏற்றிக்கிட்டு இருக்க நெட்வொர்க்குகளோட எதிர்காலம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற டெக்னாலஜி நியூஸ்லாம் உங்களை தேடி உங்கள் செல்லுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது tamizhanstamil.